சிவனின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் கால பைரவர் வடிவமும் ஒன்றாக இருக்குங்க. நம்முடைய தலையெழுத்தை மாற்றுவார் என்றும் யமபயத்தை போக்கக்கூடியவர் என்றும் சிறப்பிக்கப்பட்டு மக்களால் வணங்கக்கூடிய கடவுள்களில் ஒருவர் தாங்க கால பைரவர். தேவர்களின் துன்பங்களை நீக்குவதற்காக ஒவ்வொரு திசையிலும் எட்டு பைரவர்கள் வீதம் மொத்தமாக அறுபத்தி நான்கு பைரவர்களை சிவன் அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுதுங்க. இவ்வாறு எட்டு பைரவர்களும் இருக்கக்கூடிய கோயில் தாங்க அஷ்ட பைரவர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. எட்டு பைரவர்களை கொண்ட அஷ்ட பைரவர் கோயில் வட இந்தியாவில் காசியிலும் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்துலையும் தாங்க இருக்கு. சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த ஆறகளூர் என்ற கிராமத்தில் இத்தகைய சிறப்பு வாய்ந்த அஷ்ட பைரவர் கோயில் இருக்குங்க. இங்கு தேய்பிறை அஷ்டமி அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு காலபைரவருக்கு சிறப்பான பூஜை நடைபெறுங்க. இந்த பூஜையை பற்றியும் இங்குள்ள கோயிலை பற்றியும் தாங்க நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். சேலம் மாவட்டம் ஆறகளூரில் உள்ள ஸ்ரீ காமநாத ஈஸ்வரர் என்ற திருக்கோயில்ல தாங்க இந்த எட்டு பைரவர்களும் இருக்காங்க. பொதுவாக எல்லா சிவன் கோயில்லையும் காலபைரவர் வடகிழக்கு திசையில இருப்பாரு. இங்குள்ள ஸ்ரீ காமநாத ஈஸ்வரர் என்ற கோயில் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எட்டு பைரவர் சிலை இருப்பதால் அஷ்ட பைரவர் கோயில் அப்படின்னும் அழைக்கப்படுது. வடகோவராயர் என்ற மன்னர் ஆட்சி செய்த காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக குறிப்பிடப்படுதுங்க. இவர் ஒரு தீவிர சிவன் பக்தராக இருந்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோயிலில் உள்ள சிவன் காமநாத ஈஸ்வரர் என்றும் தாயார் பெரியநாயகி அம்மாள் என்ற பெயரிலும் அழைக்கப்படுறாங்க. இந்த கோயில்ல மொத்தம் எட்டு பைரவர்கள் இருக்காங்க. ஆறு பைரவர்கள் கோயிலுக்கு உள்ளேயும் மீதமுள்ள இரண்டு பைரவர்கள் கோயிலுக்கு வெளியிலையும் இருக்காங்க. இங்குள்ள எட்டு பைரவர்களின் பெயர்களையும் பார்ப்போங்க. குரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷ்ண பைரவர், அதிசாங்க பைரவர் என்று ஏழு பைரவர்களும் இறுதியாக இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கால பைரவராக மொத்தம் எட்டு பைரவர்கள் இந்த கோயிலில் இருக்காங்க. இங்குள்ள எட்டு பைரவர்களில் ஆறு பைரவர்கள் கோயிலுக்கு உள்ளேயும் மீதமுள்ள இரண்டு பைரவர்களில் ஒருவர் சிவன் சன்னதிக்கு வலதுபுறத்திலே இருக்கக்கூடியவராகவும் மற்றொருவரான பீஷ்ம பைரவரும் கோயிலுக்கு வெளியே இருக்காங்க. கோயிலுக்கு உள்ளே உள்ள ஆறு பைரவர்களில் ஒரு பைரவர் கோபுரத்தில் இருப்பாருங்க. அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கபால பைரவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறதாங்க கோபுரத்தில் இருக்கக்கூடிய கபால பைரவர். சோ பாருங்க, கோபுரத்துல அங்க மேல இருக்காரு. தேய்பிறை அஷ்டமி அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு கால பைரவருக்கு சிறப்பு பூஜை செய்து திரையை வந்து விலக்கி தரிசனத்துக்காக ஓபன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம முடிந்த அளவுக்கு பக்கத்துல இருந்தா மட்டும்தான் நம்மளால அந்த பூஜை செய்யறதையும் பார்க்க முடியும். ஓப்பன் பண்ணோடனே நம்மளால பார்க்கவும் முடியும். ஒரு ஐந்து நிமிடங்கள் தாங்க அந்த பூஜை நடைபெறும். அதுக்குள்ள எல்லாரும் பார்த்துட்டு வெளியே வந்துருவாங்க. இதற்காக நிறைய பேர் எட்டு மணிக்கே போயிட்டு பூஜை நடைபெற இடத்துலயே உட்காந்துருவாங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க நம்ம நேரா பார்க்கணும் அப்படின்ட்டு. நம்ம லேட்டா போயிட்டோம் அப்படின்னா நம்மளால பக்கத்துல போக கூட முடியாதுங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு தான் நம்மளால தரிசனம் பண்ண முடியும். நாங்களும் கொஞ்சம் லேட்டா போனால எங்களாலையும் உடனடியாக பக்கத்துல போக முடியலங்க. பூஜை நடக்கிற இடத்துக்கு போறதுக்கு நிறைய கூட்டம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா தான் நகர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அது இல்லாம வரக்கூடிய பக்தர்கள் கோயில் முழுவதும் அனைத்து இடங்களிலும் நெய் விளக்கு இது மாதிரி ஏத்தி வழிபாடும் செஞ்சிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் டெம்பிள் எல்லா இடத்துலயுமே விளக்கேத்திட்டாங்க. கோயில்ல இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லயும் விளக்கு ஏத்தி இங்கு அவர்களுடைய வேண்டுதலை செலுத்திக்கிட்டாங்க. வழக்கமாக வர கூட்டத்தை விட இங்க கூட்டம் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சுங்க. இங்க எப்பயுமே கூட்டம் நிறைய வரதை தெரிஞ்சும் இங்கு உள்ள சென்று பக்தர்கள் வழிபடுறதுக்கு ஏத்த மாதிரியான நடவடிக்கைகள் எதுவுமே எடுத்த மாதிரி இல்லைங்க. நிறைய பேர் உள்ள வராங்க, அப்படியே உள்ள போய் மொத்தமா நின்னுறாங்க. யாராலையும் உள்ளேயும் போக முடியல, இந்த பக்கம் நகரவும் முடியல. திரும்ப பூஜை முடிஞ்சோடனே வேகமா வெளியே வரனால நிறைய பேரு பூஜையை பார்க்கவே முடியல, பக்கத்துலயும் போக முடியல, அப்படியே அவங்களே வெளியே வர மாதிரி ஆயிருது. சரியாக பன்னெண்டு மணிக்கு காலபைரவரை தரிசனம் செய்வதற்காக திரை ஓபன் செய்யப்பட்டது. எல்லாரும் தரிசனம் செஞ்சுட்டு அஞ்சு நிமிஷத்துல கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப கூட்டம் இருந்ததுனால பின்னாடி இருந்தவங்க அதுக்கப்புறம் தான் போக ஆரம்பிச்சாங்க. ஸோ நாங்களும் அதுக்கப்புறம் தான் போயிட்டு காலபைரவரை தரிசனம் செய்ய ஒரு வழியா பக்கத்துல போயிட்டோம். ஸோ காலபைரவரை தரிசனம் செய்ததுக்கான ஃபுட்டேஜை நான் லைவா இங்க போடுறேன், நீங்க அப்படியே பாருங்க. எப்படியோ ஒரு வழியாக நாங்க காலபைரவரை தரிசனம் செஞ்சிட்டோங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியில் இந்த காலபைரவரை வணங்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த கோயிலில் உள்ள காலபைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வணங்கும் பொழுது இழந்த செல்வத்தை மீண்டும் பெற முடியும் அப்படின்னும், வசூலாகாத கடன்கள் அனைத்தும் மீண்டும் வசூலாகும் அப்படின்னும், கடன் விரைவில் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இங்கு சென்று வரும்போது அந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீண்ட நாட்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் நோயிலிருந்து விடுபடுவதற்கு இந்த காலபைரவரை வணங்கினால் அந்த துன்பம் தீரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுவது, சனியிலிருந்து விடுபட இந்த காலபைரவரை வணங்கும் பொழுது நீங்கள் சனியிலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இழந்த தொழில் லாபத்தை பெறுவதற்கும் தொழிலில் வெற்றி பெறுவதற்கும் இந்த காலபைரவரை வணங்குவதற்காக நிறைய பக்தர்கள் இங்க வந்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம கர்ம வினை நீங்குவதற்கும் கோர்ட்ல இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக வெற்றியும் வந்து இந்த காலபைரவரை வணங்கும் போது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காலபைரவரின் தரிசனத்தை முடிச்சிட்டு ஐந்து நிமிடம் கோயில் அமர்ந்துட்டு நாங்க கிளம்புனோங்க. வெளியே வந்தாலும் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்ததுங்க. வாகனம் நிறுத்துறதுக்கு அது ஒன் வே ரோடு மாதிரி இருந்தனால எல்லாம் வண்டியை நடுவுல நிறுத்துறதுனால போறது வர்றது ரொம்ப சிரமமாக இருந்தது. கோயிலுக்கு வெளியில அப்படிங்கிறத விட சாமி தரிசனத்துக்கு உள்ள போகும்போது கோயிலுக்குள்ளேயுமே ப்ராப்பராக பக்தர்களை உள்ள அனுப்பி வெளியே கொண்டு வரதுல பிரச்சனை இருக்குங்க. இதனால வயசானவங்க உள்ள போயிட்டு வெளியே வர்றதுலயும் ரொம்ப சிரமமாக இருக்கு.
நீங்க இந்த காலபைரவர் கோயிலுக்கு வர்றதுக்கு உங்களுடைய சொந்த வாகனத்துல வாங்க. அப்படி உங்களால சொந்த வாகனத்தில் வர முடியல அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஆத்தூரில் இருந்து தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை முதல் உங்களுக்கு ஆரகலூருக்கு சிறப்பு பஸ் வந்து விடுவாங்க. ஸோ நீங்க அதன் மூலமாக அந்த கோயிலுக்கு சென்று நீங்க தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் ஸ்பெஷல் பஸ் அங்கேயே இருக்கும், அதுலேயே நீங்க ஏறி ஆத்தூர் வந்துடலாம். ஸோ ஆத்தூர் வந்துட்டீங்கன்னா நீங்க சேலமோ அல்லது கள்ளக்குறிச்சியோ சென்று நீங்க உங்களுடைய ஊருக்கு சென்று விடலாம். ஸோ பஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நீங்க ஓன் வெஹிக்கிள்ல வரல அப்படின்னாலும் பிரச்சனை இருக்காது. ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நீங்க ஏற்கனவே சேலம் மாவட்டம் ஆரகலூரில் உள்ள இந்த காலபைரவர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ரீப்ளை பண்றேன். ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.